அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்க போகிறோம். பொதுவாகவே மகர ராசிக்காரங்க உழைப்புக்கு அஞ்சாதவர்களாக இருப்பாங்க. வேலை பார்க்கும் நிறுவனத்தில் எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அவற்றை இழுத்து போட்டு செய்து நல்ல பெயர் எடுப்பாங்க. சிலருக்கு வீட்டில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கோவிலில் இருக்க பிடிக்கும், சிலருக்கு கேளிக்கை சுற்றுலாக்கள் பிடிக்குங்க. ஆனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவ நிறுவனத்தில் இருக்கவே பிடிக்குங்க. கடைக்காரர்கள் என்றால் இவர்களின் கடையிலேயே அதிக நேரத்தை செலவிடுபவர்களாகவும் இருப்பாங்க. அப்படியாப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் அடுத்த பதினைந்து நாட்கள் நிகழப்போகிறது என்று பார்க்கலாம். நீங்கள் மகர ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுதுங்க. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் உடனடி தீர்வு வழங்கப்படுது. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம ஸ்கிரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. மகர ராசிக்கார நேயர்களே, உங்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாம். மே மாதத்தின் மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் ரிஷப ராசியிலேயே இருக்கிறாருங்க. செவ்வாய் மீன ராசியில இருக்கிறாரு. புதன் வக்ர நிவர்த்தி அடைந்து மேச ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. ரிஷபத்துல குருவும் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் மேச ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் ரிஷபத்திற்கு செல்றாருங்க. கும்பத்துல சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்களின் சஞ்சாரமும் இருக்குது. இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றம் எதுவும் கிடையாது. தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் மிகவும் கவனமுடன் செய்ய வேண்டும். இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால் மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுபவிரய செலவுகள் யாருக்கு வரும் என்று தொடர்ந்து இந்த பதிவுல பார்க்கலாம். அதுல மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவுல அடுத்த பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழ போகிறது என்று பார்க்கலாம். நீங்க மகர ராசிக்காரராக இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க.
வியூகங்கள் மூலமாக வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசிக்கார நேயர்களுக்கு சூரியன் ஐந்தாம் இடத்துல இருப்பதால தொழிலை விரிவுபடுத்த நீங்க நினைப்பீங்க. ஆனால் அரசாங்கத்தின் மூலமாக அதற்கு உங்களுக்கு முட்டுக்கட்டையும் ஏற்படலாம். அரசியல்வாதிகளின் நட்பால அதை விலக்கி வியாபாரத்திற்கு தேவையான வசதிகளையும் நீங்க பெருக்கிக் கொள்வீங்க. சந்திரன் இடப்பெயர்ச்சியும் தொழில் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாகவே நிற்கும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால கட்டுமான தொழில் கை நிறைய பணத்தை கொண்டு வர போகுது. மேலும் நிலம் வாங்கி விற்பதில் சாதனையும் படைப்பீங்க. நண்பர்கள் தேடி வந்து உங்களுக்கு உதவியும் செய்வாங்க. புதன் நான்காம் இடத்தில் இருப்பதால வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. காதல் விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையை எட்டி கைகூடி வரப்போகுது. தொழில மன நிம்மதியும் அடைவீங்க. குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதால குறித்த நேரத்துல வாடிக்கையாளர்களுக்கு பொருளை அனுப்பி வைக்க வேண்டுங்க. தாமதமானால் கெட்ட பெயரும் உண்டாகலாம். தொழிலுக்கு இடையூறுகள் ஏற்பட்டாலும் கூட அதை தாண்டி வருமானத்திற்கு வழிவகுக்க போறீங்க. சனி இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பதால அடுத்த ஒரு விஷயத்துல நீங்க தலையிடக்கூடாதுங்க. கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதை நீங்க விலக்கி விட வேண்டும். ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பதால சகோதர சகோதரிகளுக்கு மனம் சலிக்காமல் நீங்க உதவியும் செய்வீங்க. கேது ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால பணவரவானது எதிர்பாராத இடத்துல இருந்து கிடைக்குங்க. இருப்பினும் செலவுகள் கைமீறி போய் சிரமப்படவும் செய்வீங்க. பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் இந்த தேதிகளில் நீங்க எச்சரிக்கையோடு செய்ய வேண்டும். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் பணவரவு அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படுங்க. வராது என்று நினைத்த கடனும் உங்களுக்கு வந்து சேரும். உடல் நலன் சிறிய அளவுல பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னர் சாதகமாகவே முடியும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அலுவலகத்துல பணிச்சுமையானது அதிகரித்து காணப்படும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு கிடைக்கும் என்பதால மனதில் ஒரு விதமான உற்சாகம் அதிகரித்து காணப்படும். ஆனால் சக ஊழியர்களால் மறைமுக இடையூறுகளும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். எனவே உங்களுடைய பணியாளர்களுடன் நீங்கள் தொழில் செய்யும் பொழுது கவனமுடன் செய்ய வேண்டும். மேலும் வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே திருப்திகரமாகவே அமையும். பற்று வரவானது சுமூகமாகவே நடைபெறும். கடையை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகளை இந்த வாரம் நீங்க மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு உற்சாகம் தரும் சம்பவங்களும் நடைபெறுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாகவே அமையும். உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும் எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. சந்திராஷ்டம நாட்கள் பதினைந்து மதியம் முதல் பதினெட்டு விடியற் காலை வரை. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். பரிகாரமாக தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானின் படத்தின் முன்பு கீழ்காணும் பாடலை மூன்று முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை நீங்களே பார்க்கலாம். அந்த பாடல் என்னவென்றால், துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிச்சயம் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசம் தனை அமரரிடம் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி என்ற பாடலை தினமும் சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் பணவரவானது அதிகரித்து தான் காணப்படும். ஆனால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். வராது என்று நினைத்த கடனும் உங்களுக்கு வந்து சேரும். உடல் நலன் சிறிய அளவுல பாதிக்கப்படும். திருமண முயற்சிகள் சற்று இழுபறிக்கு பின்னர் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. வாழ்க்கை துணையுடன் நீங்க அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லது. மேலும் அலுவலகத்துல பணிச்சுமையானது அதிகரித்து காணப்படும். உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பூமி வீடு மூலம் லாபம் ஏற்பட்டாலும் கூட தேவையற்ற வீண் விரயங்களும் உங்களுக்கு ஏற்படலாம். மனைவியின் கடமை உணர்வுடன் கூடிய பணிவிடையானது உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையும். மக்கள் மத்தியில மதிப்பும் கௌரவமும் உயர்ந்து காணப்படும். சோம்பேறித்தனமும் அதிகரித்து காணப்படும். சதா சர்வ காலமும் பெண்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு, அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றமும் ஏற்படும். நல்ல பண்பாளர்களின் நட்பும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தெய்வ பக்தி அதிகரித்து காணப்படும். நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கும் திறனும் அதிகரித்து காணப்படும். நல்ல ஆரோக்கியமும் புது தெம்பும் புத்தொழியும் ஏற்பட போகுது. பணக்கார மனைவியும் உங்களுக்கு அமைவாங்க. அழகான எழில் நிறைந்த வீடும் உங்களுக்கு அமையும். தாயின் ஆரோக்கியத்துல நீங்க அதிகப்படியான அக்கறையும் செலுத்த வேண்டும். அடுத்தது திருவோணம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல இன்ப சுற்றுலாக்களால் இன்பமானது பொங்க போகுது. தாயார் வழியில மற்றும் அரசு அதிகாரிகள் வகையில எதிர்பார்த்த அனுகூல பலன்களும் தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு அரசு வகை தொல்லைகளும் அடிக்கடி ஏற்படலாம். சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பமும் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் உங்களுடன் நடந்து நடந்து கொள்வாங்க. பண வருவாயானது உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்குங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகமானது மகிழும். தொழில் விஷயமாக நீங்கள் எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக முயற்சிகள் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. அடுத்து அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்துல நீங்கள் எதிர்பார்த்ததற்கு மேல் தாராளமான தனவரவு உங்களுக்கு வரப்போகுது. இனிய தகவல்கள் உங்களோடது இல்லம் தேடி வருங்க. பல வகையான உயர்ந்த வாகன வசதியும் உங்களுக்கு அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக கூட அமைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சியும் உண்டாகும். அரசு பதவியில உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் தயவால பயன்பெறுவாங்க. நல்ல புத்திர பாக்கியமும் ஏற்படும். உங்களுடைய பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலம் சேமிக்க முற்படுவீங்க.
நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு உங்களுக்கு மகிழ்வை பெற்றுத்தரும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் அனைத்தும் சரியாகிவிடும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்களும் நடைபெறுங்க. இதுவரைக்கும் மகர ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம் எல்லாம் நிகழப்போகிறது என்று பார்த்தோம். மேலும் இந்த பதிவில் உங்களுக்கு வேலை, குடும்பம் மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்றும் பார்த்தோம். இந்த பதிவானது கண்டிப்பாக மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே. மேலும் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்ன மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.